அதுக்கப்புறம் பலவை லூஸ் பண்ணிக்கிங்க. பட்டை வந்து இந்த மாதிரி சைடில் தான் தேய்க்கணும், நேரெல்லாம் நீங்கள் தேய்க்கக்கூடாது. இது ஏன் நம்ம தேய்க்கிறோன்னா புடவை வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா லுக்காக அட்ராக்ஷனாக தெரியும். இந்த சைடும் லைட்டாக தேய்ச்சிக்கிங்க. பலவை பாலிஷ் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மூணு துணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சின்னது ஒன்று, அப்புறம் கொஞ்சம் பெருசு, அதுக்கப்புறம் ரொம்ப பெருசு. இந்த மூணு துணி எதுக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்க பாருங்க. இதில் வந்து இப்போ முதல்ல இந்த துணி எடுப்போம். இதுதான் பாலிஷ் போடுற கோந்துன்னு சொல்லுவோம். அதை ஃபஸ்ட்டு இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்கேயும் திட்டு திட்டாக இல்லாமல் எல்லா இடத்துலையும் முழுசாக ஃபுல்லாக பரவுற மாதிரி நீங்கள் வந்து கோந்து போட்டுருங்க. முதல் துணியோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது அந்த சின்ன துணி எடுத்துங்க. நார்மல் வாட்டரில், சுத்தமான வாட்டரில் இப்போ வந்து எல்லோரும் த என்ன தவறு செய்கிறீங்க அப்படின்னா, நார்மல் தண்ணி வந்து இப்படி தேய்க்கிறீங்க. இப்படி தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கரை விழுவும். நீங்கள் வந்து சைடு வாக்க தேய்க்கணும். இந்த மாதிரி இந்த சைடில் இப்படி கிராஷாக நல்லா பாருங்கள், கிராஷாக இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்ச்சிங்க இந்த இடத்துல தான் ஜாயிண்டிங் விழுவுது. இந்த இடத்துல நீங்கள் இப்படி தேய்க்கும் போது அது நல்லா வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக அது வந்து நீட்டாக விழுந்துடும். சைடில் இப்படி தேய்க்கணும். இப்படி அதுக்கப்புறம் அதே துணி லாஸ்ட்டில் மேலே கடைசியாக மேல் பக்கம் அதே மாதிரி சைடில் கிராஸாக தேய்க்கணும். இப்படி கிராஸாக தேய்ச்சிட்டு இப்போ இந்த துணியோட வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய துணி எடுத்துக்கோங்க. பெரிய துணி எடுத்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக தேய்ச்சிக்கணும். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, நார்மலாக மேலாப்பில் அப்படியே தேய்ச்சிக்கணும். அவ்வளோதான் சார், இதோட வேலையை முடிஞ்சுது. அவ்வளோதான் ப்ளஸ். இப்போ நார்மலாக காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கரை விழுவாமல் நீட்டாக இருக்கும். ஓகே நண்பா, பாய்.